வணக்கம் மக்களே, காலை வணக்கம். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி பாருங்க, இன்னைக்கு காலையில் வந்து மாடிக்கு வந்து பூக்களை பார்த்தா டெய்லி டெய்லி ஒவ்வொரு சர்ப்ரைஸ். உங்களுக்கு எப்படி இருக்கோ, எனக்கு இந்த பூக்களை பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ் தான். பாருங்கள், விரிகிற தருவாயில் நாலு மெக்சிகோ, ஒரு செம்பருத்தி. பாருங்க, இந்த கலரில். பாருங்க, பால்சம் மெக்சிகோம் எவ்வளோ நிற்கி பற்றியலா? இன்னைக்கு நீலத்தில் இல்லை, பார்த்துடுங்க. பாருங்க, மெக்சிகோம் நிறைய எல்லாம் நல்லா விரியலை, விரியறாப்பில் நிற்கி. அடுத்து பாருங்க, சங்கு புஷ்பம் எப்படி அழகாக நிற்கி பற்றியலா? சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பம். இங்கே பாருங்க, மயில் மாணிக்கம். இங்கே பாருங்க, ஒத்த அடுக்கு சங்கு புஷ்பம், பால்சம். இங்கே பாருங்க, மஞ்சள் கலரில் குழல் பூ. இன்னும் இதில் பட்டர் கப்பில் இல்லை இந்த செடியில். இங்கே பாருங்க, ஆரஞ்சு கலர் பூ. பாருங்க, சைனீஸ் வெல்வெட்டு. இன்னைக்கு சந்தன கலர் செம்பருத்திலையும் பூக்கள் இல்லை. தெட்டிப்பூ, தெட்டிப்பூ. இங்கே பாருங்க, இந்த ரோஸ் செம்பருத்தியில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்செண்ணம் வந்து மொட்டு வந்திருக்கு, இன்னும் விரியலை. இங்கே பாருங்க, வெள்ளை கலர் சங்கு புஷ்பம். இன்னைக்கு மூணு கலர் சங்கு புஷ்பத்துலேயும் நிற்கி பார்த்துடுங்க. இங்கே பால்சம் பாருங்க, மெக்சிகோமில் எவ்வளோ பூன்னு பாருங்க. இங்கே பாருங்க, நேற்றைக்கு பறிக்காத மல்லிகை மொட்டு. என்ன பாருங்க, இந்த கலர் பூ. இங்கே பட்டர் கப்பு. பாருங்க, டெய்ஸி. இங்கே பாருங்க, எவ்வளோ பூன்னு பற்றியலா? நாலு அந்தி மந்தாரம், அந்தியில் பூக்கக்கூடிய அந்தி மந்தாரம். வெயிலில் அந்த பூக்க கலரை பாருங்க. சூப்பராக இருக்கா? இது சுகருக்குள்ள பூ. இங்கே தெட்டிப்பூ. இங்கே பாருங்க, இந்த கலரு. இங்கே இதிலே மூணு கலரு, அது ஒன்று. இங்கே பாருங்க, கேசவர்த்தினி, மாடியில் நிற்க கேசவர்த்தினி. வாடாமல்லி கலரை பற்றில அங்கே கீழே காட்டி தந்த வாடாமல்லி கலர் ஒன்று, இது ஒரு கலரு. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு ரோஸ், சிவப்பு கலர் ரோஜாப்பூ. இங்கே மூணு கலர் வெள்ளை ரோஜாப்பூ. பாருங்க, கொத்து கொத்தாட்டு மஞ்சள் கலரில் பூ. பத்தியலா? நான் எவ்வளோ பூக்கள்னு பத்தியலா? ரோஜாப்பூ, செம்பருத்தி, கொத்து கொத்தா மஞ்சள் கலர் பூ. இங்கே பாருங்க, இந்த பூவை பாருங்க, இதுவும் ஒரு அழகி தான். பத்தியலா? எவ்வளோ அழகாக சூப்பராக க்யூட்டாக இருக்குது பத்தியலா? இன்றைய பூக்களாட்டு என்னென்ன பூக்கள்னு பார்ப்போம். வணக்கம்.